ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்சி TNPSCலேருந்து குப்தர்கள்லேருந்து சில டாபிக்ஸ் வந்து பார்க்கலாம். என்ன அப்படின்னா ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். சில டாப்பிக்லாம் நம்மளால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியாது சமூக பொருளாதார பண்பாட்டில், அது மட்டும் நம்ம ஷார்ட்கட் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், சேத்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிரிடக்கூடிய நிலம். சேத்துல தான் என்ன பண்ணுவாங்க? பயிரிடுவாங்க. எதில் பயிரிடுவாங்க? சேத்துல பயிரிடுவாங்க. அப்போ சேத்ரானா என்ன போடலாம்? பயிரிடக்கூடிய நிலம். கிலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரிசு நிலம். சரியா? கிழவர் வந்து தரிசில் வந்து விழுந்துட்டாரு, ஓகேவா? இல்லை கிழவர் வந்து தறி செய்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சேத்ரா அப்படின்னா பயிரிடக்கூடிய நிலம், கிழவர் தறி ஓட்டுறாரு. அடுத்தது அப்கிரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியா, காடு அல்லது தரிசு நிலம் சொல்லி சொல்கிறாங்க. காடு அல்லது தரிசு நிலம், காட்டை வந்து அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை அப்புறம் வரேன் காட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வாஸ்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியிருக்க தகுந்த நிலம். வாஸ்து பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க? குடியிருப்பாங்க சில பேர். அடுத்தது கபட சாகரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் நிலம். ஒட்டகத்தை மேய்க்கிறாங்க அப்படின்னு சாகரா ஒட்டகம்லாம் பார்த்துருக்கீங்களா? சாகாரால ஒட்டகம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ ஒட்டகத்தை மேய்க்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மேய்ச்சல் நிலம். சரியா? பார்க்கலாமாப்பா? சேஸ்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? சேத்துல விழுந்துட்டாங்க. அப்போ குடியிருத்துக்கு என்னது வேளாண்மைக்கு உகந்த நிலம். கிலானா என்ன சொன்னேன்? கிழவன் வந்து தறி ஓட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன், தரிசு நிலம். அப்கரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? அப்புறம் வரேன் காட்டுக்கு, தரிசு நிலம் சொல்லி சொன்னாங்க. வாஸ்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? வாஸ்து பார்த்து தான் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். கபட சாகரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகரானா ஒட்டகம் ஞாபகம் வரணும், ஒட்டகம்னா மேய்ச்சல் நிலம். ஓகே, இந்த ஷார்ட்கட் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது என்ன ஷார்ட்கட் அப்படின்னா பல்வேறு விதமான நிலக்குத்தகை முறைன்னு சொல்லியிருக்கும். என்னது? பல்வேறு விதமான நிலக்குத்தகை முறை. இதெல்லாம் ஷார்ட்கட் போட்டு படிச்சிங்கன்னா தான் சீக்கிரமாக நம்ம ஈஸியாக ஒரு மார்க் வந்து டைம் சேவ் பண்ணி அடிக்க முடியும். அதுக்காக தான் இதெல்லாம் ஷார்ட்கட் சொல்கிறேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்பா. ஃபஸ்ட்டு பாருங்கள், நிலக்குத்தகை வகை அப்படின்னா உரிமையின் தன்மை கொடுத்துருக்காங்க. நிலக்குத்தகை வகை இதெல்லாம் உரிமையோட தன்மை பார்க்கலாமா? நிவி தர்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறக்கட்டளை போன்ற அமைப்பின் மூலம் நிலமானியம் இம்முறை வடக்கு மத்திய இந்திய வங்கத்தில் நிலவுது. தர்மம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ தர்மம் பண்ணுறோம் ஒரு அறக்கட்டளைக்கு, சரியா? அப்போ நிவி தர்மானா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? நம்ம ஒரு தர்மம் பண்ணுறோம் ஒரு அறக்கட்டளைக்கு, சரியா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது நிவி தர்ம அக்ஷயானா அப்படின்னா என்னன்னா நிரந்தரமான அறக்கட்டளை பெற்றவர் அதிலிருந்து வரும் வருவாயை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றாங்க. நிரந்தரமான அறக்கட்டளை பெற்றவர் அதிலிருந்து வரும் வருவாயை நம்ம பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு அட்சய பாத்திரம் வந்து வாங்குறோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து நிரந்தரமாக இருக்கும், ஓகேவா? அதை வாங்கிட்டு அதுலேருந்து வர அதை விற்றும் நம்ம வந்து பணம் சம்பாரிச்சிக்கலாம். அது வாங்கிட்டு பெற்றவர் அதிலிருந்து வரும் வருவாயை யூஸ் பண்ணிக்கலாம். அதை வாங்குகிறோம், இன்னும் கொஞ்ச நாள் கழித்து விற்றோம்னா அது ப்ராஃபிட், அப்போ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, தர்மம்னா என்னப்பா பார்த்தோம்? தர்மம்னாலே உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது அறக்கட்டளை ஞாபகம் வரணும். அக்ஷயானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிவி தர்ம அக்ஷயானா அப்படின்னா ஒரு அக்ஷய பாத்திரம் வந்து வாங்குறோம், அது நிரந்தரமாக இருக்கும், அது வந்து வருவாயை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் திருப்பி எப்போ வேணாலும், சரியா, விற்றுட்டு. அடுத்தது அப்ரத தர்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபராதம் போட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், வருவாயை பயன்படுத்தலாம், ஆனால் அதை பிறருக்கு தானம் செய்ய முடியாது, நிர்வாக உரிமையும் கிடையாது. ஓகேவா? இப்போ நமக்கு ஃபைன் போட்டாங்க, அபராதம் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு காட்டை வந்து என்ன பண்ணுறாங்க, சீல் வச்சுட்டாங்க. ஓகேவா? ஆனால் அதில் இருக்க வருவாயை நம்ம பயன்படுத்திக்கலாம், ஆனால் அது பிறருக்கு வந்து தானம் செய்ய முடியாது, நிர்வாக உரிமையும் வந்து இருக்காது. சரியா? அடுத்தது பூமி சித்திரையானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரிசு நிலத்தை முதல் முதலாக சாகுபடி நிலமாக மாற்றுறாங்க. சரியா? பூமின்னா என்னதுப்பா? தரிசு தானே. நிலத்தை என்ன பண்ணுவாங்க? சாகுபடி நிலமாக வந்து மாற்றுவாங்க. ஓகேவா? இதுதான் தரிசு நிலத்தை சாகுபடி நிலமாக மாற்றுறாங்கன்னா பூமியில தான் மாற்றுவாங்க. அப்போ பூமி சித்திரையானா. அப்ரத தர்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருவாயை பயன்படுத்தலாம், ஆனால் பிறருக்கு தானம் செய்ய முடியாது. சரியா? அதுதான் சொல்கிறாங்க. அடுத்தது நிபி தர்ம அக்ஷயனா அக்ஷய பாத்திரம் நிரந்தரமாக இருக்கும், அதை விற்று நம்ம வருவாய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது நிபி தர்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறக்கட்டளைக்கு தர்மம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த ஷார்ட்கட்டை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது என்ன அப்படின்னா ஏனைய நிலக்கொடைகள்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னா அக்ரஹார மானியம் என்ன பண்ணுவாங்க, தேவகிரக மானியத்தில் என்ன பண்ணுவாங்க, சமய சார்பற்ற மானியம் சொல்லி மூணே மூணு தான் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அக்ரஹாரத்தில் யாருப்பா இருப்பாங்க? பிராமணர் தான் அதிகமாக இருப்பாங்க. சரியா? அப்போ அக்ரஹாரம்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? பிராமணர்களுக்கு தரப்படுவது. இது வந்து நிரந்தரமாக இருக்கும், பரம்பரையாக வந்து வர்றது, வரி வந்து கிடையாது. சரியா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? அடுத்தது தேவகிரகார மானியம் அப்படின்னா கோயில்கள் மாரமரத்து தேவகிரகம்னாலே உங்களுக்கு தெரியும் அது ஒரு கோவில்னு சொல்லிட்டு. அப்போ கோவில் வந்தால் என்ன அடிச்சிடலாம்? தேவகிரக மானியம்னு அடிச்சிடலாம். அடுத்தது சமயச்சார்பற்ற மானியம் அப்படின்னா குப்தர்களுக்கு கீழே இந்த நிலப்பிரபுகளுக்கு தரப்பட்ட மானியம் தான் என்னன்னா சமயச்சார்பற்ற மானியம். குப்தருக்கு கீழே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தர்றது தான் என்ன அப்படின்னா சமயச்சார்பற்ற மானியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அக்ரஹார மானியம்னா என்ன போடலாம்? அக்ரஹார மானியம்னா என்னப்பா போடலாம்? பிராமணருக்கு கொடுக்கறது. தேவகிரக மானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கோவில் சம்மந்தமானது. சமயச்சார்பற்ற மானியம்னா குப்தர்களுக்கு அப்படின்னு வரும், நிலப்பிரபுகளுக்கு தரப்பட்ட மானியம். ஷார்ட்கட் ஈஸியாக இருக்கா? ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாம் பாருங்கள். சேத்ரானா என்ன பார்த்தோம்? பயிரிடக்கூடிய நிலம். கிளானா தறி ஓட்டுறாருன்னு பார்த்தோம். அப்புறதா அப்படின்னா காட்டை வந்து அபகரிச்சிட்டாங்கன்னு சொன்னேன். இல்லை அப்படின்னா அப்புறம் வரேன் காட்டுக்குன்னு சொல்லி சொன்னேன். வாஸ்தி அப்படின்னா குடியிருக்கிறதுக்கு ஏற்ற தகுந்த நிலம். கபட சகாரா சகாரானா ஒட்டங்கள், ஒட்டகங்கள் வந்து மேயாத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நிலக்குத்தகை உரிமையின் தன்மை பார்த்தோம். தர்மம் பண்ணுறது அறக்கட்டளைக்கு. அக்ஷய பாத்திரம் நிரந்தரமாக இருக்கும், அதுலேருந்து வருவாயை நம்ம எப்போ வேணாலும் விற்று வாங்கிக்கலாம். தர்மம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வருவாயை பயன்படுத்தலாம். இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பிறருக்கு செய்ய முடியாது அப்படின்றாங்க. இது மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பூமி சித்திரையானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரிசு நிலத்தை என்னவா மாற்றலாம்? சாகுபடி நிலமாக மாற்றுறதா என்ன அப்படின்னா பூமி சித்திரையானா. ஈஸியாக போட்டுடலாமா? அடுத்தது பாருங்கள், அக்ரஹர மானியம் அப்படின்னா பிராமணங்களுக்கு தருவாங்க. தேவகிரக மானியம்னா கோவில் மாரமரத்து, அதாவது கோவில்களுக்கு வழிபாடு செய்கிறதா என்ன சொல்லுவாங்கன்னா தேவகிரக மானியம். சமயச்சார்பற்ற மானியம்னா குப்தர் நிலப்பிரபுகளுக்கு தரப்பட்ட மானியம் தான் என்னன்னா சமயச்சார்பற்ற மானியம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. இதுபோல் மேலும் ஷார்ட்கட் வேணும் அப்படின்னா நம்ம சசி TNPSC subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூப்பா.